கூட்டுறவு வங்கிகளுக்கு புதிய அறிவிப்பு-வாடிக்கையாளர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி! கூட்டுறவு வங்கிகள் வழங்கும் நகைக்கடன், சம்பள கடன்களின் உச்சவரம்பை உயர்த்தி கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் அறிவித்துள்ளார். இதுகுறித்து கூட்டுறவு வங்கிகள் சங்கங்களின் மேலாண்மை இயக்குநர்கள், கூடுதல் பதிவாளர்கள், இணை பதிவாளர்களுக்கு கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் என். சுப்பையன் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். இந்த அறிக்கையில் கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் வழங்கப்படும் அனைத்து வகை கடன்களுக்கும் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டுக்கான குறியீட்டை அதிகரித்து மறு நிர்ணயம் செய்து வழங்கப்பட்டுள்ளது. இக்கடன் குறியீட்டை எய்துவதற்காக மத்திய கூட்டுறவு வங்கிகளின் கோரிக்கையை ஏற்று கடன்களின் உச்சவரம்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் நகைக்கடன் வழங்குவதற்கான தற்போதைய உச்சவரம்பு ரூபாய் இருபது லட்சத்திலிருந்து முப்பது லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. திருப்பி செலுத்தும் காலமான பன்னிரண்டு மாதங்களில் எந்தவித மாற்றமும் இல்லை. சம்பள கடனை பொறுத்தவரை ரூபாய் ஏழு லட்சத்திலிருந்து பதினைந்து லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. கடனை திருப்பி செலுத்தும் காலம் எண்பத்து நான்கு மாதங்களில் இருந்து நூற்று இருபது மாதங்களாக உயர்த்தப்படுகிறது. சிறு வணிக கடனை பொறுத்தவரை ரூபாய் ஐம்பதாயிரத்திலிருந்து உச்சவரம்பு ஒரு லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் தனிநபர் பிணையத்தின் அடிப்படையில் வழங்கப்படும் கடன்களை பொறுத்தவரை ரூபாய் ஐம்பதாயிரம் வரை ஒரு நபர் பிணையமும், ரூபாய் ஐம்பதாயிரத்து ஒன்று முதல் ஒரு லட்சம் வரை இரண்டு நபர் பிணையமும் அளிக்க வேண்டும். இந்திய ரிசர்வ் வங்கி மற்றும் நபார்டு அறிவுரைகளை பின்பற்றி மத்திய கூட்டுறவு வங்கிகள், நகர கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், நகர கூட்டுறவு சங்கங்கள் ஆகிய கூட்டுறவு சங்கம் தொடர்புடைய அமைப்புகள் கடன் வழங்குதல் தொடர்பாக தெரிவிக்கப்பட்டுள்ள நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.